அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் நாலு நாளா ஒரு குழந்தை காணும் பெத்தவங்க ஊர் முழுக்க ஊர்ல இருந்தவங்களும் அவங்களோட சேர்ந்து எல்லா தேடிட்டாங்க ஒரு நாலு நாட்களுக்கு பிறகு அவருடைய கை கால் வெட்டப்பட்டு கட்டப்பட்டு ஒரு காவாய்க்குள்ள பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு ஒன்பது வயது குழந்தை அன்பு ஆர்த்தி பாரதி தான் பாதகம் செய்வோரை கண்டால் பயம்பொள்ளாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவன் முகத்தில் உமிழ்ந்து விடு ஒருவேளை இருந்தா நீ வேணாம் தயவு விடுப்பாப்பான் ஒளிஞ்சிருப்பாப்பான்னு சொல்லுவாரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு தேசத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது வெக்கமா இருக்குங்க உங்க காம வெறி ஒரு குழந்தைகிட்டையா போகணும் அந்த குழந்தைக்கு முதல்ல காமம்னா என்னன்னு தெரியுமா என்னன்னே தெரியாத ஒரு குழந்தைகிட்ட வெக்கமே இல்லாம ஒரு உங்களுடைய காமத்தை தெரிஞ்சிருக்கீங்களே இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது இதற்கு சட்டம் என்ன பதில் சொல்ல போகுது இப்படியே ஒரு புறம் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த சகோதரி பெர்னாண்டா அறுபத்தி மூணு நாடுகளுக்கு இருசக்கன வாகனத்துல பயணப்பட்டவங்க நம்முடைய இந்தியாவுக்கு வரும்போது ஏழு பேரால கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க தன்னுடைய பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க அவர்களுடைய மோட்டிவ் அந்த பொருட்களை கொள்ளையடிக்கிறதுல கற்பழிக்கிறது தான் நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் எங்களுடைய தேசத்தை பத்தி பெருமையா பேசுறோம் இனிமே இந்த முகத்தை வச்சுட்டு பெருமையா பேச முடியும் இந்த சட்டம் எப்பொழுது எங்களுக்கான சட்டமாக மாறும் ரெண்டு பேரை நிர்வாணப்படுத்தி கூட ஆயிரம் ஆண்கள் வரும் வந்து அந்த ரெண்டு பேரை பாலியல் பலாத்காரம் செய்யும் போது நாங்கள் அமைதியா தான் இருந்தோம் தன்னுடைய காதலன் தானே நம்பி போனப்போ நண்பர்களோடு கூட்டு பலாத்காரம் செய்தப்போ பொள்ளாச்சி விஷயத்திலே அமைதியா தான் இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ல பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் நம்பி விட்டு அந்த குழந்தைய வன்புணர்வு செய்யும் போதுமே அமைதியா தானே இருந்தோம் எங்களால என்ன செய்ய முடியும் நாங்க சட்டம் ஏற்றப்போ எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்ன தெரியும் மிஞ்சி பிஞ்சி போனா சமூக ஊடகங்கள்ல ஒரு பெண் ஒரு பெண் குழந்தையுடைய தாய கதற மட்டும்தான் முடியும் எப்பொழுது இந்த சட்டம் பெண்களுக்கான சட்டமாக மாறும் தொடர்ந்து கற்பழிப்பு அப்படியே ஒரு பக்கம் சமூக ஊடகங்கள்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு பெண்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணா வார்த்தைகளால் கற்பழிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு இவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்கும் இந்த இந்த நாடு எப்பொழுது பெண்களுக்கான நாடா மாறும் எந்த பக்கம் திரும்பினாலும் பெண்களுக்கான கொடுமைகள் நடந்துகிட்டே இருக்கு அது குறிப்பாக இப்பொழுது நடந்த இப்பொழுது இல்ல சமீப காலமாகவே அதிகமாக நடக்கக்கூடிய பெண் குழந்தைகளுடைய பாலியல் கொடுமை நிறைய பேரு கமெண்ட்ல சொல்லிட்டே இருப்பாங்க அவர்களுக்கு மர்ம தண்டனை கொடுங்க கொடுங்க எப்பொழுது இந்த சட்டம் அது இயற்றும் சட்டம் ஒரு இருட்டும் சொன்னது உண்மையாவே போயிருமோங்கிற பயம் எல்லா பெண்களுக்குமே வந்துருச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சகோதரி அன்பு மகள் ஆரத்தியினுடைய அப்பா காவல்துறை நண்பர்களுடைய காலில் விழுந்து என் பெண் குழந்தைக்கு நடந்ததுக்கு தயவு செஞ்சு தண்டனை வாங்கி கொடுங்கன்னு காலில் விழுந்தது ஆரத்தியினுடைய அப்பா இல்ல ஒட்டுமொத்த சமுதாயமே கால்ல விழுந்துச்சு கேவலம் இது தயவு செய்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது சட்டப்படி அவர்களுக்கு மரண தண்டனை கொடுங்க இது என்னைக்கு நிறைவேறுதோ தான் பெண்களுக்கு முழு பாதுகாப்பு முழு உரிமை கிடைக்கும் நம்புகிறோம் மகளிர் தின வாழ்த்துக்கள்